எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எட்டு எழுத்து பெருமாள் கோயிலுங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஏழு வாரம் வந்து வந்தாச்சு. இது எட்டாவது வாரம், சரிங்களா. இன்றைக்கி வந்து பையனுக்கு வந்து எடைக்கடை அரிசியும் வெல்லமும் துலாபாரம் கொடுக்குற மாதிரி வேண்டிக்கிட்டேன். அது வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கேங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனா செம்ம கூட்டம். இன்றைக்கி இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க துலாபாரம் போடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி அன்னதானம் வந்து செம்ம கிராண்டாக இருக்குங்க. இங்கே அவ்வளோ கூட்டம் இன்றைக்கி கோயிலில். கோயிலில் வந்து மூலஸ்தானத்தில் சுவாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணி பஜனை வந்து பாடிட்டுருக்காங்க. இங்கே துலாபாரம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்கங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட சைடு பக்கத்தில் வந்து உள்ள அன்னபூரணி விக்கிரகம் வச்சுருக்காங்க, பெரிய விக்கிரகம். அதுக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அன்னதானம் வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ பூஜை முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து அன்னதானம் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி சண்டேன்றதுனால செம்ம கூட்டம். சண்டே சண்டே தான் வந்து இங்கே துலாபாரமும் போடுவாங்க, அன்னதானமும் நடக்குமா. இங்கே வந்து பசு பராமரிப்பு மடமும் வச்சுருக்காங்கங்க பெரிய லெவலில். கிருஷ்ண ஜெயந்திலாம் வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. இந்த பெருமாள் கோயில் பக்கத்துலேயே கிருஷ்ணர் கோயிலும் ஒன்று இருக்காம். இன்றைக்கி போகலான்னு பார்த்தோம், இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் போடும்போது போகும்போது அதை நான் உங்களுக்கு அதை வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நல்ல கூட்டங்க. இன்றைக்கி துலாபாரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த தராசு வந்து முறைப்படி வந்து பூஜை பண்ணுறாங்க. துலாபாரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது ஏதோ ஸ்வீட்டும் துளசியும் ரெண்டு பக்கம் வச்சு அதுக்கு ஏதோ பூஜை பண்ணுறாங்கங்க. எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ரொம்ப வந்து முறைப்படி நல்லா அவ்வளோ நல்லா செய்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு என் பையனுக்கு தாங்க வந்து துலாபாரம் கொடுக்க ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ப இன்றைக்கி வந்து நான் வே எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது வேஷ்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். இன்றைக்கி சரி இந்த கோயிலில் வந்து நான் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் வேஷ்டி கட்டி தான் வந்து துலாபாரத்தில் அந்த இதில் தட்டில் உட்கார வைப்பாங்களாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர முடியாதவங்க மறந்துட்டவங்களுக்கெல்லாம் அவங்க அங்கே கோயிலில் வச்சுருக்காங்க வேஷ்டி, சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அவங்களே கட்டி விட்டுடுறாங்க. எல்லா வேலையும் வந்து அவங்களே செய்கிறாங்கங்க, நம்மளை எதுவும் செய்ய விடுறதில்ல. இப்போ என் பையனுக்கு வந்து அவங்களே ஒரு வேஷ்டியை கட்டி விட்டுட்டாங்க.
அந்த பக்கம் போக சொல்றாங்க.
அவனுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுக்கிட்டு மாலை மாதிரி போடுறாங்க. எல்லாமே வந்து சாமி விக்கிரத்துக்கு போடுற மாலை வந்து நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாலை போட்டு விடுறாங்க. என் பையனுக்கு பயம், ஃபஸ்ட் டைம்ன்றதுனால என்ன பண்ணுவாங்களோன்னு ஒரு பயத்திலே இருந்தான் அவன். அவனுக்கு அந்த தட்டில் உட்கார வச்சதுக்கப்புறம் தாங்க அவனுக்கு வந்து ஒரு பயமே போச்சு. அவன் எடையை விட கூட ஒரு அஞ்சு கிலோ இருக்கிற மாதிரி நாங்கள் கொடுத்துட்டோம். மெயினாக வந்து அவனுக்கு வேண்டி தாங்க வந்து எட்டு வாரம் நாங்கள் வந்து கோயிலுக்கு போனது. அவனுக்கு பூஜை வந்து பூஜை பண்ண அந்த பூவெலாம் வச்சுருந்து அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதே மாதிரி அவனுக்கு ஈக்குவலாக கொடுத்த அந்த அரிசிக்கும் பூவெலாம் போட்டு எல்லாம் பண்ணாங்கங்க. வேண்டிக்கிட்டபடி எட்டு வாரமும் நல்லபடியாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நேர்த்தி கடனும் முடிச்சாச்சுங்க. இது வந்து ஒரு வாரம் கூட தடங்கல் வராமல் போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாரம் தடங்கல் ஆச்சுன்னா கூட மறு வாரத்துலேருந்து ஃபஸ்ட்லேருந்து கணக்கு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எட்டு வாரமும் வந்து எந்த ஒரு தடங்கல் இல்லாமல் போயிட்டு வந்தாச்சு. நல்லபடியாக நேர்த்தி கடனும் முடிச்சாச்சுங்க. இந்த நாள் வந்து கடவுள் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக முடிஞ்சதுங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.